உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதி நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு முன்பு பாரதிய ஜனதா கட்சியினுடைய அகில இந்திய ஐடி அணியினுடைய செயலராக இருக்கக்கூடிய திரு அமித் மால்வியா அவர்கள் சம்பந்தப்பட்ட வழக்கில் தீர்ப்பு கொடுத்து நாற்பத்தி எட்டு மணி நேரம் ஆகுது. அந்த தீர்ப்பை யாராவது நாம படிச்சிருந்தோம் அப்படின்னா நீதிபதி அவர்கள் எவ்வளவு கடுமையாக தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் திரு UdhayanidhiStalin அவர்களை சாடி இருக்கின்றார்கள் என்பது புரியும். ஒரு மத நம்பிக்கையை, ஒரு வாழ்வியல் முறையை பின்பற்றக்கூடிய நபர்களை ஒழிக்க வேண்டும், டெங்கு மலேரியாவை போல ஒழிக்கணும், சனாதன தர்மத்தை ஒழிக்க வேண்டும் என்று சொன்ன சொல்லியிருக்கின்றார்கள். அது கிட்டத்தட்ட ஜீனோசைடு, இனப்படுகொலைக்கு சமம் என்கின்ற ஒரு வாதத்தை நீதியரசர் அவர்கள் இந்த தீர்ப்புல சொல்லியிருக்கிறார். குறைந்தபட்சம் குறைந்தபட்சம் தமிழ்நாட்டினுடைய காவல்துறை குறைந்தபட்சம் துணை முதலமைச்சரின் மீது ஒரு எஃப்ஐஆர் பதிவு செய்து அதற்கான நடவடிக்கையை குறைந்தபட்சம் எடுத்திருக்கணும். முதலமைச்சர் அவர்கள் உண்மையாலுமே சட்டத்திற்குட்பட்டு ஆட்சி நடத்துறாங்கன்னா துணை முதலமைச்சர் உதயநிதி அவருடைய ராஜினாமா கடிதத்தை வாங்கியிருக்கணும். அந்த துணை முதலமைச்சர் பொறுப்பில் இருந்து. எதுவுமே தமிழ்நாட்டில் நடக்கல, எப்பவும் போல நாமளும் கடந்து போயிட்டு இருக்கிறோம். அமித் மால்வியா அவருடைய வழக்கு என்பது அவர்கள் மீது தமிழ்நாடு காவல்துறை பதியப்பட்ட எஃப்ஐஆரை குவாஷ் பண்ணணும் அப்படின்னு போடப்பட்ட வழக்குல அமித் மால்வியா அவர்கள் எதுவும் தவறா பேசல, முற்றிலுமாக UdhayanidhiStalin அவர்கள் தவறு செய்திருக்கின்றார்கள், எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல என்பதை முதல் திரு நீதியரசர் அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். அதனால் தமிழ்நாடு காவல்துறை அதிகாரிகள், உயர் அதிகாரிகள் அதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கிறீங்க. தமிழ்நாட்டில் நீதிமன்றத்திற்கு எந்த விதமான மரியாதையும் இல்லை என்பதை தொடர்ந்து பார்க்கிறது புதுசு கிடையாது. அது திருப்பரங்குன்றம் வழக்காக இருக்கட்டும், தமிழ்நாட்டினுடைய பல வழக்குகளாக இருக்கட்டும், ஆளும் கட்சி நினைச்சு நாங்கள் நீதிமன்றத்தினுடைய உத்தரவை நாங்கள் ஃபாலோ பண்ண மாட்டோம்னு முடிவு பண்ணிட்டோம், அவங்க ஃபாலோ பண்றதில்லை. இதை மக்களும் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் ஐம்பது நாட்கள் அந்த கொடுமையை நாம் எல்லோரும் அனுபவிக்கணும். ஆனால் குறைந்தபட்சம் ஒரு எஃப்ஐஆராவது பதிவு செய்யும். அவருடைய பதவியிலிருந்து விலகிறது அதெல்லாம் ரெண்டாவது, அதுவும் செய்யணும் ரெண்டாவது, அது நீங்க பண்ண மாட்டீங்கன்னு தெரியும். ஆனா இதையெல்லாம் மூடி மறைச்சிட்டு இயல்பு வாழ வாழ்க்கைக்கு நாம போறது இது சரியில்லை. இது மீடியா நண்பர்களும் கூட இந்த வழக்கில் நீதியரசர்கள் சொல்லியிருக்கக்கூடிய கருத்தை மக்கள் மன்றத்தில் நீங்கள் வைக்க வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றேன்.
சார், இந்த தீர்ப்பு வந்து ஏற்புடையதல்ல, மறுபரிசீலனை செய்யணும்னு சொல்லிட்டு சிபிஎம் மாநில செயலாளர்
ஆனா இப்ப சிபிஎம் கட்சிக்கோ திராவிட முன்னேற்ற கழகத்துக்கோ எந்த தீர்ப்பு தான் ஏற்புடையது? திருப்பரங்குன்றத்தை பத்தி தீர்ப்பு கொடுத்தா இம்பீச்மெண்ட் மோஷன் நூத்தி ஏழு கையெழுத்து வாங்கி பார்லிமெண்ட்டுக்கு போறீங்க. அல்லது அந்த நீதியரசருக்கு எதிராக இங்கேயே ஒரு புக்கு வருது, அந்த புக்கை நீங்களா ரிலீஸ் பண்றீங்க, அது கம்யூனிஸ்ட் பேரியக்கம் பின்னாடி இருந்து ஆதரவு கொடுக்குறாங்க.
ஏதாவது ஒரு நீதிபதி அரசுக்கு ஆதரவாக செயல்படலினா ஜாதியை வச்சு திட்டுறீங்க, மதத்தை வச்சு திட்டுறீங்க. அதனால கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தோழர்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் நாங்கள் கேட்கிறோம், எந்த தீர்ப்பு தான் உங்களுக்கு ஏற்புடையது? எந்த தீர்ப்பு தான் ஏற்புடையது? இன்னைக்கு ஒரு நீதியரசர் UdhayanidhiStalin அவர்களுக்கு எதிராக ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்கன்னா அதுவும் ஏற்புடையதில்லை. அதுக்கு பேசாம தமிழ்நாட்டை கேங்கரு ரிப்பப்ளிக்கா மாத்திரலாமே. சட்டம் எதுவுமே வேண்டாம், செப்பரேஷன் ஆஃப் பவர்ஸ் வேண்டாம், எக்ஸிகியூட்டிவ், லெஜிஸ்லேச்சர், ஜுடிஷியரி, மீடியா நான்கு தூண்கள் இருக்கு, நான்கு தூண்களும் வேண்டாம், எல்லாத்தையும் உடைச்சிடலாம் அப்படிங்கிற முடிவுக்கு திராவிட முன்னேற்ற கழகமும் கம்யூனிஸ்ட் இயக்கம் வந்திருக்கிறாங்களா அப்படிங்கிறத நண்பருடைய கேள்வி. கம்யூனிஸ்ட் இயக்கம் சொல்லியிருக்கக்கூடிய பதில் இருந்து எனக்கு தெரியுதுங்கண்ணா.
சனாதன கருத்தை எதிர்த்து போராடினாலதான் வந்து பெண்களை வந்து இன்னைக்கு வந்து அரசு ஊழியர், சாதாரண கடைநிலை ஊழியர்ல இருந்து பெண் நீதிபதி வரைக்கும் வந்திருக்காங்க அப்படிங்கிற கருத்தையும் வந்து சண்முகம் சொல்லி.
ஆனா எனக்கு தெரியலங்கண்ணா, எப்படி இருந்த ஒரு கம்யூனிஸ்ட் பேர் இயக்கம் எனக்கு எப்படி ஆயிடுச்சு பாருங்கண்ணா. ஒத்து ஊதக்கூடிய ஊதுகுழலாக கம்யூனிஸ்ட் பேரியக்கம் தன்னை மாற்றிக்கொண்டு விட்டார்கள். ஒரு காலத்துல கம்யூனிஸ்ட் இயக்கம்னா ஏழை மக்களுக்காக போரிடு சண்டை போடுவாங்க, ரோட்டுக்கு வருவாங்க, பொது வாழ்க்கையில ரொம்ப எளிமையா இருப்பாங்க அப்படிங்கிறது கம்யூனிஸ்ட் பேரியக்கத்தை மக்கள் ரொம்ப நாளா ஒரு பெரிய நம்பிக்கை வச்சிருந்தாங்க. ஆனா இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டணியில சேர்ந்து திமுக கார பேச வேண்டியதெல்லாம் இன்னைக்கு கம்யூனிஸ்ட் கட்சிக்கார பேசுறான். அதனால சனாதன ஒழிப்புக்கும் தமிழ்நாட்டினுடைய பெண்களுடைய முன்னேற்றத்திற்கும் என்ன சம்பந்தங்கன்னா, இது ஐயருக்கும் அமாவாசைக்கும் போடுற முடிச்சு மாதிரி இருக்கு. தமிழ்நாட்டில் எப்பொழுதுமே பெண்கள் முன்னாடி இருந்தாங்க. நீங்களாம் சனாதனத்தை ஒழிக்கிறேன்னு கிளம்பித்தான் இன்னைக்கு பெண்களுடைய மனசை புண்படுத்திக்கிட்டு இருக்கிறீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல இருந்து இவங்க ஒழிச்ச சாதியத்தான் பாக்குறேன் நான். பதினேழுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ஆரம்பிச்சாங்க, பேக்வர்ட் கிளாஸஸ் மூவ்மெண்ட்னு ஆரம்பிச்சாங்க. அது பின்னாடி நாற்பது நாற்பதுல அது திராவிட கழகமா மாறிச்சு, நாற்பத்தி ஒன்பதுல திராவிட முன்னேற்ற கழகமா மாறிச்சு. நீங்க ஜாதி ஒழிக்கிறது இன்னும் நாங்க பாத்துட்டு இருக்கிறோங்க ஐயா, இன்னும் பாத்துட்டு இருக்கோம் நூறு வருஷமா. இன்னைக்கும் போலீஸ் ஸ்டேஷன்ல ஏதாச்சும் ஒரு தம்பதி போய் சரணடைவாங்க, இன்னைக்கும் கொலை நடக்கத்தான் செய்யுது. ஆதிக்க சக்திகள், ஆதிக்கம் இல்லாத சக்திகள்னு நீங்க தமிழ்நாட்டை கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கணக்கு போட்டா நூத்தி எட்டு வருஷம், நூத்தி எட்டு வருஷமா நீங்க ஜாதியை ஒழிச்சு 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 ஜாதியை வளர்த்துனதாயா அதிகம். அதனால தயவு செய்து கம்யூனிஸ்ட் தோழர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பேசக்கூடிய ஒத்து ஊதுகுழலாக இருக்க வேண்டாம் என்பதையும் இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேங்க.
ஆசிரியர்கள் தொடர்ந்து போராட்டம் நடத்திட்டு வராங்க. இன்னைக்கு இருபத்தி ஏழாவது நாளும் போராட்டம் நடத்துறாங்க. இந்த சூழ்நிலையில வந்து கறிக்கோழி வளர்ப்பு ஊழியர்கள் வந்து ஊதிய உயர்வு வேணும்னு இப்ப போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. அரசு வந்து முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்துது. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
அண்ணா, இது வந்து கோயம்புத்தூர்ல ஆரம்பிச்ச இந்த கறிக்கோழி உயர்வுக்கான பிரச்சனை அங்க ஆரம்பிச்சதுங்கண்ணா. ஆரம்பத்துல விவசாய பெருமக்கள் எல்லாம் நியாயமான கோரிக்கையை முன் வச்சாங்க. இன்னைக்கு கறிக்கோழியை பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோக்கு ஆறு ரூபாய் ஐம்பது பைசா இன்னைக்கு கிடைக்குது, அதை உயர்த்தணும். சில கறிக்கோழி வளர்ப்பவர்களுக்கு எட்டு ரூபா வரைக்கும் போகுது, இன்ஸ்டன்ட் ஒன்பது ரூபா வரைக்கும் போகுது.
அத கறிக்கோழி முதலாளிகளும் கூட அவர்களும் பேச்சுவார்த்தைக்கு தயாராகத்தான் இருந்தாங்க. திமுக அரசு உள்ள பூந்து குட்டையை குழப்பி தேவையில்லாம விவசாயிகளை கைது செய்து அது அன்பு சகோதரர் ஈசானை பிடிச்சி உள்ள வச்சிருக்கிறாங்க. நேற்று அதை பார்ப்பதற்காக அந்த பகுதி சூலூர் பகுதியிலிருந்து விவசாய பெருமக்கள் வந்திருக்கிறாங்க, அவங்களையும் பிடிச்சி உள்ள. ஒரு பக்கம் அந்த சூலூர் பகுதி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கறிக்கோழி வளர்ப்போர் சங்கம் அவங்கெல்லாம் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களையும் பிடிச்சி உள்ள. அதனால கந்தர்கோலம் பண்ணி வச்சிருக்கிறாங்க, கந்தர்கோலம் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஆயிரம் ரெண்டாயிரத்தி பதிமூன்றுல வந்த டெட் இஷ்யூ, இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தல் வாக்குறுதியில நிரந்தரமாக செய்வோம் என்று சொல்லியிருந்தார்கள். அதை பண்ணலின்னு போராடுறாங்க, அவங்களையும் பிடிச்சி உள்ள வைக்கிறாங்க. இருபத்தி ஏழு நாட்களாக தொடர் போராட்டம். இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரை அரசு ஊழியர்கள் எல்லாம் தொடர்ச்சியாக போராட்டம் நடத்துறதை பார்த்தா திமுக ஆளுங்கட்சியா எதிர்கட்சியானே நமக்கு சந்தேகமா இருக்கு. இன்னும் ஒரு பக்கம் உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் ஐம்பது நாட்கள் இவங்கெல்லாம் கொஞ்சம் பொறுத்துக்கணும். அதன் பிறகு வரக்கூடிய நம்முடைய ஆட்சி, தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய ஆட்சி, நிச்சயமாக இதற்கெல்லாம் ஒரு தீர்வு நம்ம தான் கொடுப்போம். அதனால் வருத்தமாகத்தான் இருக்கிறது. கறிக்கோழி விவசாய பெருமக்களுடைய போராட்டமும் ஆசிரியர் பெருமக்கள் போராட்டமும் செவிலியர்களுடைய போராட்டமும் தினமும் நடப்பதை பார்த்து நமக்கு பெரும் வருத்தமாக மட்டும்தான் இருக்கு. இந்த நேரத்தில் நாம பத்திரிகை நண்பர்களை போட பேசத்தான் முடியுதோ தவிர ஆக்ஷன் எதுவும் எடுக்க முடியல. ஏன்னா ஆளுங்கட்சி திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கின்ற காரணத்தினால்.
சார், முதலமைச்சருடைய கனவை சொல்லுங்க என்கிற பிரச்சாரத்தை எப்படி பாக்குறீங்க? கடந்த வாட்டி வந்து
அண்ணா, நான் என் கனவை சொல்லிட்டேன். நான் முதலமைச்சர் எங்கிட்ட கனவை கேட்டிருக்காரு. என் கனவு என்னன்னா, தயவு செஞ்சு ஆட்சி விட்டு போயிருங்கன்னு தான் என் கனவு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கிளம்பிருங்க. என்னை மாதிரி பல பேர் என் கனவை சொல்லிட்டோம். அதுதான் இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்களுடைய கனவா இருக்கு. கஞ்சா படுகொலைகள் நேற்று கூட இன்னைக்கு கூட ட்விட்டர்ல போட்டிருக்கேன். திருத்தணி இன்னைக்கு, நேத்து கோயம்புத்தூர், ஒரு ஒரு ஊர்லும் கூட இதான் பிரச்சனை. இன்னைக்கு காவல்துறை அதிகாரிகளே வெளியே வந்து பேசக்கூடிய அளவுக்கு சட்டம் ஒழுங்கு பாதகத்தில் இருக்கு, படுகொலையில தள்ளப்பட்டிருக்கிறது. அதனால என்ன கனவை சொல்றது, என்ன கனவை சொல்றதுன்னா, எனக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லோருமே டாவோஸுக்கு சுவிட்சர்லாந்துக்கு போய் லட்ச லட்சம் கோடி ரூபாய் அவங்க மாநிலத்துக்கு வரும் பொழுது நாம மட்டும் டாட்டா காட்டிட்டு இங்கேயே உட்காந்துருக்கோம். நமக்கு எந்த வருமானமும் வேண்டாம், யாரும் வேண்டாம். இன்னொரு பக்கம் கவர்னர் ஒரு பெரிய ரெண்டு பக்கம் அறிக்கையை கொடுத்திருக்காரு. கவர்னர் சொல்வது பொய்யா இருந்தா பொய்ன்னு சொல்லுங்க, அது உங்களால சொல்ல முடியலையே. கவர்னர் சொல்றாரு, ஒரு நாளைக்கு தமிழ்நாட்டுல சூசைடு மட்டுமே அறுபத்தஞ்சு பேரு, சூசைடினுடைய கேபிட்டலா மாறிட்டு இருக்கோம் தமிழ்நாடு, அதை பத்தி மாநில அரசு என்ன எடுத்திருக்கீங்க? இல்ல. இன்னொரு பக்கம் கவர்னர் சொல்றாரு, ஒரு காலத்துல முதல் மூன்று இடத்துல இருந்தோம் அந்நிய செலாவணி இருப்பதுல, இன்னைக்கு ஆறு ஏழு எட்டாவது இடத்துல இருக்கோம், ஆனா நீங்க மார்த்தட்டிக்கிறீங்க, அதுக்கு பதில் இல்ல. இன்னொரு பக்கம் ஆளுநர் சொல்றாரு, கஞ்சா புழக்கத்துல முதன்மை மாநிலமாக மாறி இருக்கின்றோம், அதற்கு பதில் இல்லை. அதனால் நீங்க ஆளுநர் வந்து தேசிய கீதம் பாடணும் அது பாடணும்னு சொன்னாரு, அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதற்கு எங்களுடைய ஆட்சேபனை இருக்கு. ஆளுநரை பொறுத்தவரை ரெண்டும் பாடணும்னு தான் சொல்றாரு, தமிழ் தாய் வாழ்த்தும் பாடணும் தேசிய கீதம் பாடணும்னு சொல்றாரு, அது வரவேற்க வேண்டிய விஷயம்தான், அது ஒரு பக்கம் வச்சிடலாம். இன்னைக்கு ஆளுநருடைய குற்றச்சாட்டுக்கு உங்களால் பதில் சொல்ல முடியலையே. அதனால தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஸ்டாலின் ஐயா கேட்கக்கூடிய உங்களின் கனவு என்னன்னா, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியிலிருந்து போக வேண்டியதுதான் எங்களுடைய கனவா இருக்கு.
டிடிவி தினகரன் கூட்டணியில இணைந்தது வந்து ஒரு இயற்கைக்கு மாறான கூட்டணி அப்படின்னு செல்வ பெருந்தகை கூறியிருக்காரு. இந்த கூட்டணி.
ஆனா செல்வ பெருந்தகை அண்ணனுக்கு ஏன்னா அவர் குளிர் ஜுரம் பிடிச்ச மாதிரி நேத்துல சுத்திட்டு இருக்காரு. அவரே இன்னைக்கு வந்து ஒரு பக்கம் அவரை அவரின் மீது போர்க்கொடி தூக்கி காங்கிரஸ் கட்சிக்காரங்க டெல்லிக்கு போறாங்க. ஒரு பக்கம் இங்க போகணும், ஒரு பக்கம் அங்க போகணுங்கிறாங்க. அந்த காங்கிரஸ் கட்சியினுடைய மேலிட பொறுப்பாளர் பொதுச் செயலாளர் அவரு திமுக நாங்க இருக்கிறோமான்னு எங்களுக்கு தெரியாது, மேல கேளுங்கிறாங்க. அதே இவ்வளவு கந்தர்கோலத்தில் இருக்கும் பொழுது செல்வ பெருந்தகை அவர் எதற்கு குளிர் குளிர் ஜுரத்துல சுத்துறாரு? அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் என்னோடு தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறாங்க, முதல்ல இருந்து பேசிட்டு இருக்கிறாங்க. அவருடைய மனநிலை எனக்கு மிகச் சிறப்பாக தெரியும். அவர் கோபம் இருந்தாலும் கூட மோடியை விட்டு போகக்கூடிய மனிதர் அல்ல அவர். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குலேயே எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம வந்த மனிதர் எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்மளை விட்டுட்டு போவார்? இடையில சில மனக்கசப்பு இருந்திருக்கலாம், சில காரணங்கள் இருந்திருக்கலாம், தற்காலிகமா அவர் போயிருக்கலாம். நான் ஆரம்பத்திலிருந்து மிகுந்த நம்பிக்கையோடு தான் இருந்தேன், அண்ணன் டிடிவி அவர்கள் எங்கேயும் போக மாட்டாங்க, நம்ம கிட்ட தான் இருப்பாங்க அப்படின்னு. அதான் நேத்து அவங்க சொன்னாங்க, அந்த இரண்டு கட்சிகளுக்கு இருக்கக்கூடிய சண்டை என்பது தனிப்பட்ட சண்டை. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும் என்பதற்காக வந்திருக்கிறார். அவர் சொன்னதிலிருந்து எதுவும் பேக் அடிக்கலீங்கன்னா, ஆமாம் சில கொள்கைகளை முன்வைத்திருந்தார். ஆனா இன்னைக்கு ஒரு ஒரு பெரிய விஷயத்திற்காக ஒரு தனி மனிதன் என்கின்ற ஒரு அடையாளத்தை தாண்டி தமிழகத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி மாற்றம் நடக்க வேண்டும் என்பதற்காக கசப்புகள் எல்லாம் மடந்து தினகரன் அண்ணன் வந்திருக்கார். இந்த முடிவு அவர் கடினமாகத்தான் இருந்திருக்கும், ஈஸியான முடிவு இல்லை. ஆனால் பொது வழியில பல விஷயங்கள் பேசிவிட்ட பிறகு கூட அண்ணன் அவர்கள் வந்திருக்கின்றார்கள் என்றால் பெரிய ஒரு விஸ்தாரமான ஒரு விஷயத்தை பார்த்துட்டு வர்றாங்க. அதனால் நான் இதை நன்கு உணர்ந்திருக்கின்றேன். காரணம், ரெகுலரா பேசிக்கிட்டு இருக்கோம். அதனால செல்வ பெருந்தகை அவர்கள் மீடியால தான் பார்க்கிறார், டிடிவி என்ன பேசினாரு, இன்னைக்கு என்ன பேசினாரு, டிடிவி என்ன சேர்ந்தாருன்னு. அதனால எதுவும் தெரியாமல் இருந்தால் அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்கள் பேசாம இருந்தாவே சந்தோஷம். இன்னைக்கு மூழ்கி கொண்டிருக்கக்கூடிய அவங்களுடைய கூட்டணியும் அவருடைய ஆட்சியும் காப்பாற்றுவதற்கு அவருடைய எனர்ஜி அவர் ஸ்பெண்ட் பண்ணுமோ தவிர தேசிய ஜனநாயக கூட்டணி என்ன நடக்குதுன்னு ஏன் அவர் எனர்ஜியை ஸ்பெண்ட் பண்றாரு?